என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு இதே மாதிரி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய கிச்சனில் என்ன ரெசிபிலாம் ரொம்ப அதிகமாக மூவிங்கில் இருக்கும், நான் அந்த மாதிரி ரெசிப்பியாக பார்த்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வரிசையில் நான் என்னோடய கிச்சனில் இஞ்சி பூண்டு சட்னி ரொம்ப நல்லா போகும். நிறைய சட்னிஸ் நல்லா போகும். அதில் இந்த இஞ்சி பூண்டு சட்னியும் ஒன்று. நான் இந்த இஞ்சி பூண்டு சட்னி எப்படி நான் பண்ணுவேன் என்னோடய ஸ்டைலன்னு உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இது வந்து செட்டிநாடு ரெசிபி. இதை நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இந்த சட்னி நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கு இதே மாதிரி எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த ரெசிபியை நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன்.
நான் இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு கை நிறைய இஞ்சி, ஒரு கை நிறைய பூண்டு, ஒரு கை நிறைய வெங்காயம் எடுத்திருக்கேன். மூணும் ஒரே அளவு எடுத்திருக்கேன். இது சம அளவு எடுத்து பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இஞ்சி சட்னி பூண்டு சட்னிலாம் பண்ணுவோம். அதெல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம இஞ்சி சட்னி பண்ணும்போது அதிகம் இஞ்சி சேர்த்துருப்போம், பூண்டு சட்னி பண்ணும்போது அதிகமாக அதில் பூண்டு சேர்த்துருப்போம். அதனால் டேஸ்ட் நமக்கு மாறி கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செய்து பாருங்கள், இதனோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இது டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு வெங்காயம் இது எல்லாமே நான் சம அளவு எடுத்திருக்கேன். ஒரு கை நிறைய ஒரு கை நிறைய அப்படி எடுத்திருக்கேன். 3 கை நிறைய நான் அதில் எடுத்து சேர்த்துருக்கேன். இதுக்கு நான் காரத்துக்கு 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு வேணும்னா நீங்கள் 1 2 கூட அதிகப்படுத்திக்கோங்க. இந்த மிளகாய் இதுக்கு காரத்துக்கு ரொம்ப சரியாக இருக்கும். கலருக்காக காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன் நான். ஒரு 6-7 மிளகாய் சேர்த்துக்கோங்க கலருக்காக. இது இல்லைன்னா கலர் ஒரு மாதிரி கிடைக்கும் நமக்கு. இந்த மிளகாய் போடுறதுனால கொஞ்சம் கலர் வந்து செவந்து கிடைக்கும். இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். நல்லா வெந்திருக்கணும். நாம் இப்படியும் பண்ணலாம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு நம்ம அப்படியும் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்காக நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அது வந்து மேலெல்லாம் தெறிக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும். இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சரியாக இருக்கும். கடுகு சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நாம் அரைச்சி வச்சுருதை இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இதே மாதிரி கலந்து கொடுத்துட்டே வாங்க. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். நம்ம ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கலந்துட்டு இருந்தனாலே போதும், நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இதுவே நாம் இதை எண்ணெயில் போடாமல், எண்ணெயில் போட்டு வதக்காமல் அப்படியே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் சேர்த்து இந்த மாதிரி வதக்கும்போது ரொம்ப குயிக்காக நமக்கு ரெடியாகி கிடைக்காது. அதுவும் இல்லாமல் மேலே நல்லா தெரிச்சிட்டே இருக்கும். அப்படி பண்ணுறதுக்கு நம்ம இப்படி பண்ணும்போது நமக்கு குயிக்காகவும் வேலை முடியும். இந்த ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1 வீக் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஒரு 1 மந்த் வரைக்கும் இதை வைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இதை நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நல்லா சுருண்டு நல்ல ஊறுகாய் மாதிரி வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1 வீக் வரைக்கும், சாரி 1 மந்த் வரைக்கும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1 வீக் வரையும் இருக்கும். இதை நான் இப்போ எடுத்துடுறேன். இதை எடுத்து நம்ம வச்சதுக்கப்புறம் இதில் நம்ம ஊற்றி வச்சுருந்த அந்த 3 ஸ்பூன் எண்ணெயும் அப்படியே பிரிஞ்சு தனியாக வரும். அந்த பிரிஞ்சு வர எண்ணெய் தான் இது கெடாமல் இருக்கிறதுக்கு காரணமே. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை வெளியே வச்சாலே நம்மளுக்கு 1 வீக் வரையும் அப்படியே இருக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்தால் இந்த சட்னி வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் இதை போட்டு கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி பூண்டு இருக்கிறதுனால இதை தினமும் சேர்த்தாலும் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டால் இதில் நிறைய இஞ்சி பூண்டு இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சாரி, இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கும்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் சேர்க்கணும். அதில் நான் அதை சொல்ல மறந்துட்டேன். இது நமக்கு இப்படி தான் கிடைக்கும். பாருங்கள், இன்னும் நேரம் ஆக ஆக இதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி வந்ததுன்னா நமக்கு கெட்டு போகாதுன்னு அர்த்தம். இது நமக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சரியான பக்குவம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம இதை வெளியிலேயே ஸ்டோர் பண்ணலாம். ஒரு சிலர் வெளியே தங்கி படிப்பாங்க, வெளியில் தங்கி வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இது ஒரு மாதம் வரைக்கும் கெட்டும் போகாது. தைரியமாக சாப்பிட்லாம். இது வந்து டிஃபனுக்கும் எடுத்துக்கிடலாம், ரைஸ்க்கும் எடுத்துக்கிடலாம். இதுக்காக ஒரு தனியாக ஒரு குழம்பெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்படி தான் நேரம் ஆக ஆக அதில் இருக்கிற எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இது வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் இதை ரெசிபி ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.